இந்த அகிலத்தில் வாழும் அனைத்து ஜீவராசிகளும் தன் திறனுக்கு ஒன்றிய செயல்களை செய்வதற்கே பெரும்பாலான நேரத்தை தேவைக்கேற்றவாறு அளவாக செலவழித்து வாழும். அதுவும் நல் மற்றும் தெளிவான தீர்க்க தரிசன ஆற்றலானது இருந்தால் மட்டும்தான். நல் செயலை செய்வதற்கு சற்று அதிகப்படியான நேரத்தை எடுத்தும் கூட சிந்திக்கலாம். இதில் தவறேதும் இல்லை. சிந்திப்பதற்கு அதிகப்படியான நேரத்தை எடுத்துக்கொண்டாலும் செயலை துரிதமாக சரியான நேரத்தில் செய்து முடிப்பதே உத்தம காரியமாகும். இந்த இடத்தில் நல் செயல்களை மேற்கொள்ளவிருக்கும் சரியான மற்றும் பொன்னான நேரத்தை மட்டும் தெரியாமல் அலட்சியப்படுத்தியோ அல்லது தெரிந்தே உதாசீனம் செய்து ஒதுக்கி வைத்தால் நிகழவிருக்கும் நல்காரியம் அனைத்தும் வீணாக சென்று நிகழாமல் போகவும் வாய்ப்பு உள்ளது. இது போன்றதொரு அறிவீனமான செயல் இந்த அகிலத்தில் வேறேதும் இல்லை. பொன்னான நேரத்தை தெரியாமல் அலட்சியப்படுத்தினாலும் சரி, தெரிந்தே அலட்சியம் செய்து அக்கறை செலுத்தாமல் இருந்தாலும் சரி, நஷ்டம் மற்றும் இழப்பு என்பது நிச்சயம் உண்டு. இந்த இடத்தில் நஷ்டம் மற்றும் இழப்பு என்று எதை கூற வேண்டும் என்று சொன்னால், செயலில் அரை சதவீதம் முடியாமல் போகவோ அல்லது முழுமையாக முடியாமல் போகவோ வாய்ப்பு உள்ளது. வருமானத்தை ஈட்டித் தரும் செயலில் அலட்சிய போக்கினால் நஷ்டம் ஏற்பட்டால் தொழில் அளவில் மட்டும் ஒரு பகுதி நஷ்டம் மற்றும் இழப்போ அல்லது முழு அளவிலான நஷ்டம் மற்றும் இழப்பு என்பது ஏற்பட்டு இருக்கிறது என்று அர்த்தம். ஆனால் வாழ்வின் முக்கியமான தருவாயில் முடிவு எடுக்கும் நேரத்தை ஒதுக்கி வைத்து அலட்சியம் செய்தால் பிறகு நிச்சயம் வாழ்க்கை வாழ்வதற்கு தேவையான சில முக்கியமானவைகளில் சிலவற்றையோ அல்லது பலவற்றையோ இழப்பதற்கு வாய்ப்பு உள்ளது. பொருளளவில் நஷ்டம் ஏற்பட்டு அல்லது அழிவு ஏற்பட்டால் அதை சரி செய்வது மற்றும் மீட்டு கொண்டு வருவது என்பது சுலபம். ஆனால் வாழ்க்கையின் அத்தியாவசியமானவைகளில் மற்றும் ஆரோக்கியத்தில் ஏதேனும் இழப்பை சந்தித்தால் அதை மீட்டு கொண்டு வருவது கடினமானதாகவும் ஏன் முடியாமல் போகவும் வாய்ப்பு உள்ளது. நல் மற்றும் தெளிவான தீர்க்க தரிசன ஆற்றல் கொண்ட மனங்களால் நல் செயல்களுக்கான நேரத்தை நல்முறையில் ஒதுக்கி வைத்து செயல்பட இயலும். வருங்கால எதிர்காலத்தையே ஒளி நிறைந்த நற்காலம் மற்றும் பொற்காலமாக மாற்றும் சக்தி பொன்னான நேரத்திற்கு உண்டு. நல் மற்றும் சத்தான உணவை அளவாக உட்கொள்ளும் வேளையில் சரியாக உட்கொண்டும், நல் மற்றும் மூத்த சான்றோருக்கு மரியாதை தந்து நல் பாச பிணைப்போடு வாழும் வேளையில் பாசத்துடன் வாழ்ந்தும், தன்னை அரவணைத்து காத்து தனக்கு வேண்டியவற்றை தன் அருகிலிருந்து பக்குவமாக பார்த்து சங்கடம் நிறைந்த சூழலில் சோகத்தை களைந்தெறியும் செயல்களைப் புரிந்து பிள்ளைகளின் எதிர்காலம் ஒன்றுக்காக மட்டுமே வாழும் நல் உள்ளம் படைத்த பெற்றெடுத்த பெற்றோர்களுக்கு மதிப்பளித்து பேணி பாதுகாத்து வாழ்ந்தும் உயிரை ஜீவித்து வைத்திருக்கச் செய்யும் இயற்கை வளங்களின் அளவை குறைய விடாமலும் இயற்கை வளங்களின் சக்தினை குன்றவிடாமல் இயற்கையை இயற்கையாகவே நிலைக்கச் செய்து வாழும் மானுடப் பிறவிகளே அதி அற்புதம் நிறைந்த மானுடப் பிறவிகளாக இயற்கையின் கண்ணோட்டத்தில் காணப்படும். இந்த இயற்கை கோட்பாடுகளையெல்லாம் மதிக்காமல் தன்னை அறியாமல் பொன்னான நேரத்தை செயற்கைக்கு செலவிட்டால் மற்றொரு பொன்னான நேரத்தை உருவாக்கிவிட இயலும். ஆனால் தெரிந்தே வீணானவற்றுக்கு பொன்னான நேரத்தை செலவழிப்போர் தான் நினைத்தால் மட்டும்தான் அடுத்த வாய்ப்பாக வருங்காலத்தில் வரவிருக்கும் பொன்னான நேரத்தை ஆக்கப்பூர்வமானவற்றுக்கு செலவழிக்க இயலும். செயலுக்காக நேரத்தை ஒதுக்கி வைத்து சிந்திப்பது என்பது வேறு. நல் செயலுக்கான நேரத்தையே ஒதுக்கி வைப்பது என்பது வேறு. நன்மை எது, தீமை எது, செய்யக்கூடியவையெல்லாம் எது, எவற்றையெல்லாம் செய்யக்கூடாது என்னும் வேறுபாட்டை அறியும் மனங்களாலேயே சிந்திப்பதற்காக ஒரு நேரத்தை ஒதுக்கி வைப்பது, சிந்தனையில்லாமலே பொன்னான நேரத்தையே ஒதுக்கி வைப்பது என்பனவற்றை புரிந்து கொள்ள இயலும். நல்மார்க்கத்தை காண சிந்திக்க வேண்டும். நல்மார்க்கத்தை தெரிவிக்கும் சிந்தனையை வளர்த்து கொள்வதிலும் சிந்திக்க நேரத்தை ஒதுக்குவதிலும் தவறேதும் இல்லை. சிந்தனைகளில் நிறைய வகைகள் உண்டு. ஒன்று நல் சிந்தனை, மற்றொன்று தீய சிந்தனை. நல் சிந்தனையாகப்பட்டது நல்மார்க்கத்தை காண்பித்து நல் எதிர்காலத்தை தெளிவாக உருவாக்குவதற்கு வழிவகை செய்யும். தீய சிந்தனையோ வஞ்சகம், சூழ்ச்சி புரிவதற்கான எண்ணங்களை வளரச் செய்து குரோதம், பொறாமை, விரோதம் ஆகியவற்றுக்கு இருப்பிடமாக தன் மனதை வடிவமைக்கும். நல் சிந்தனைகளில் இருப்பனவற்றை நடைமுறைப்படுத்தவும் நேரமானது செலவழிக்கப்படும். தீய சிந்தனைகளில் இருப்பனவற்றை நடைமுறைப்படுத்துவதற்கும் ஒரு குறிப்பிட்ட நேரமானது செலவாகத்தான் செய்யும். இருவகையான சிந்தனைகளிலும் நேரமானது உறுதியாக செலவாகும். இதில் மாற்று கருத்து ஏதும் இல்லை. செலவாகவிருக்கும் நல் செயல்களுக்கான நேரமே ஆண்டாண்டு காலத்திற்கும் நிலையாக நின்று வரலாற்றில் இடம் பிடிக்க வாய்ப்பு உள்ளது. செலவழியவிருக்கும் தீய செயலுக்கான நேரம் வாழ்வின் ஒரு பகுதியை தீய சிந்தனையுடையோர் அழித்ததற்கு சமம். அழிந்த இந்த நேரமானது வரலாற்றிலும் இடம் பிடிக்காமல் அழிந்துவிடும். ஆக நேரத்தை பயனுள்ளதாக மாற்றி நேரத்திற்கு நற்பெயரை வாங்கித் தருவதும் பொன்னான நேரத்திற்கு அவதூறுகளை மட்டும் அள்ளிக் கொடுப்பதும் அந்தந்த உயிரினங்களின் கைகளில்தான் உள்ளது.